ஒரு ஊர்ல செல்வம், முத்து அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. செல்வம் ரொம்ப வசதியானவன், முத்து ஒரு சாதாரண தொழிலாளி. ரெண்டு பேரும் உயிர் நண்பர்கள். திடீர்னு ஒரு நாள் செல்வத்தோட வியாபாரத்துல பெரிய நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. அவன்கிட்ட இருந்த காரு, பங்களா எல்லாம் ஏலத்துக்கு வந்துடுச்சு. நேத்து வரைக்கும் கூட இருந்த மத்த நண்பர்கள் எல்லாம் செல்வம் காலின்னு தெரிஞ்சதும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஒதுங்கிட்டாங்க. செல்வத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. தற்கொலை பண்ணிடலாமான்னு கூட யோசிச்சான். முத்துவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அவ செல்வத்தை போய் பார்க்கல, போன் கூட பண்ணல. செல்வம் நினைச்சான், பாத்தியா இவனும் மத்தவங்க மாதிரி தான் போலன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். ஆனா ரெண்டு நாள் கழிச்சு செல்வத்தோட வீட்டு வாசல்ல முத்து வந்து நின்னான். அவன் கையில ஒரு பெரிய பணக்கட்டு இருந்தது. செல்வம் ஆச்சரியமா பார்த்தான். முத்து சொன்னா, செல்வம், இந்தா பணம், என் பூர்வீக நிலத்தையும் என் பொண்டாட்டியோட நகையையும் வித்துட்டேன், இத வச்சு உன் கடனை அட. செல்வம் கண்ணீரோட கேட்டான், ஏன் முத்து, உன் வாழ்க்கையே இந்த நிலமும் நகையும் தானே, அதை எனக்காக ஏன் வித்த? நான் உன்கிட்ட வந்து உதவி கேட்கவே இல்லையே. அதுக்கு முத்து சிரிச்சுக்கிட்டே சொன்னா, செல்வம், ஆடை நழுவும் போது கை உதவி வேணுமான்னு கேட்டுட்டா போகுது, தானா போய் மானத்தை காப்பாத்ததில்ல. அது போலதான் உன் கஷ்டமும் எனக்கு. நீ கேட்டு வர்ற வரைக்கும் காத்திருக்கிறதுக்கு நான் ஒன்னும் அந்நியன் இல்ல, உன் நண்பன். செல்வம் தன் நண்பனை தழுவிக்கிட்டான். அந்த பணத்தை விட முத்து காட்டிய அந்த உண்மையான நட்பு தான் செல்வத்துக்கு பெரிய பலத்தை கொடுத்தது. குறள்: உடுக்கை இழுந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதாவது ஒருத்தரோட ஆடை நழுவும் போது அவரோட கை எப்படி தானாவே போய் உடனே மானத்தை காப்பாட்டுமோ, அதே மாதிரி நண்பன் ஒருவன் கஷ்டப்படும் போது அவன் கூப்பிடாமலே தானாவே போய் அந்த துன்பத்தை போக்குறவன் தான் உண்மையான நண்பன்.